ஐயா வணக்கம். இது வந்து முதலமைச்சருக்கு இந்த பதிவு. கருத்து சுதந்திரம் கிடைக்கல நம்மளுக்கு. எனக்கு நெஞ்சு வலிக்குது. இங்கெல்லாம் அடிச்சிட்டாங்க விடுதலை சிறுத்தை கட்சிக்காரங்க. நான் செத்துட்டேன்னா இந்த பதவி ஏன் கொடுக்குறேன்னா என்னால் முடியலை. சப்போஸ் நான் செத்துட்டேன்னா இதுக்கெல்லாம் காரணம் விடுதலை சிறுத்தை தலைவர் திருமாவளவன். ஏன்னா அம்பேத்கர் ஐயாவும் நானும் கும்பிட்ற வந்தேன். சட்டத்தை அவங்களே கையில் எடுத்துக்கிட்டாங்க. சட்டப்படி வந்து காவல்துறைகிட்ட சொல்லலையா, நேராக வந்து ஆயுதத்தை வச்சு அடிக்கிறாங்க. என்னால் பேச கூட முடியலை. இதுக்கு முழுக்க நான் என்ன சொன்னேன், எல்லா கடவுளும் ஒன்று, எல்லா மதமும் ஒன்று அப்படின்னு சாதி மதம் இல்லாமல் பழகினோன்னா என்னைய வந்து இப்படி தாக்கிட்டாங்க. எல்லாத்தையும் மாப்பிள்ளை அக்கா தங்கச்சின்னு சொன்னது தப்பாயா? நான் இன்ன வரைக்கும் எதுவும் தப்பு பண்ணலையா? ஏதாவது ஒன்று எனக்கு ஆச்சுன்னா என் குடும்பத்தை காரணம் நான் செத்துட்டேன்னா இது வந்து என்னால் முடியல. இதை வந்து ஏன் சொல்கிறேன்னா என் பிள்ளை குட்டிக்கு கஷ்டப்பட்டு படிக்க வச்சேன். இதுக்கு முழுக்க காரணம் விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திருமாவளவன் தான் காரணம்னு வச்சுக்கோங்க.